அனைவருக்கும் வணக்கம். Swasam நடத்தக்கூடிய ஜூம் வழி புத்தக அறிமுகத்தில் இன்னொரு முறை நம்ம எல்லாரும் சந்திக்கிறது, உங்க எல்லாரும் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்தவர்கள் எனும் நாவல். இது வந்து ஆமருவி தேவநாதன் எழுதிய நாவல். இது பரவலான வாசிப்பு கவனத்தை பெற்ற நாவல்னு சொல்லலாம். பல பேர் என்கிட்ட படிச்சுட்டு இந்த நாவலை படிச்சுட்டு இந்த நாவல் ரொம்ப மூவிங்கா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, முக்கியமான விஷயத்த பேசுது பல பேர் என்கிட்ட சொன்னாங்க. குறிப்பா என்னோட நாவலை படிச்சுட்டு அவங்க ஒருத்தவங்க கூப்பிட்டு, நான் வந்து வந்தவர்கள் நாவல் படிச்ச அந்த பாதிப்புல இருந்து மீண்டதுக்கு முன்னாடி உங்க நாவலை படிச்சுட்டேன் நினைக்கிறேன், எனக்கு அந்த அளவுக்கு உங்க நாவல் பிடிக்கல அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷங்க, ஏதோ ஒரு நாவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற வரைக்கும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க அப்படின்னு சொன்னேன் நான். எனக்கு அப்ப சந்தோஷமா இருந்தது என்னன்னா, நம்ம போட்ட ஒரு நாவல் வந்து நம்ம சரியான நாவலை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுல வந்தவர்கள் நாவல் எனக்கு சொன்னதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது வந்து நான் சும்மா சொல்றேன், இது இல்லாம நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க. குறிப்பா புத்தக கண்காட்சிகளுக்கு வந்தவங்க பல பேர் வந்து இந்த நாவலோட அட்டைப்படத்தை காமிச்சு, இந்த நாவல் வந்து அட்டைப்படத்துல எல்லாமே இதுல வந்திருக்கு, இந்த அட்டைப்படத்துக்காக வாங்கினா உள்ள அவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் ஆமருவி அட்டைப்படத்தை பார்த்துட்டு பல பேர் சொன்னாங்க, உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. இப்போ அந்த நாவலை பத்தி பேச போறோம். ஆமருவி தேவநாதன் பத்தி பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் சிங்கப்பூர்ல பல ஆண்டுகள் இருந்தவர், பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். நான் ராமானுஜன்கிற முதல் நாவலை அவர் வெளியிட்ட போது அவர்கிட்ட பேசியிருக்கிறாரு. துரதிருஷ்டவசமா அன்னைக்கு அந்த நாவலை நாங்களால கொண்டு வர முடியல. அந்த நாவல் விஜயபாரதம் பதிப்பா வெளிவந்தது. மறுபதிப்பு கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அப்புறம் நெய்வேலி கதைகள்னு ஒரு சிறுகதை தொகுப்பு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாரு. இது மாதிரி இன்னும் 2-3 சிறுகதை தொகுப்புலாம் கொண்டு வந்திருக்கிறாரு. இப்ப இந்த நாவல் வெளிவந்திருக்கு. அவருக்கு Swasam சார்பா வரவேற்பை சொல்லிக்கிறேன். வாங்க ஆமருவி. அடுத்து உத்ரா துரைராஜன். உத்ரா துரைராஜன் பத்தி சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா வந்து ஒரு கல்லூரியில வந்து இப்ப ஹெச்ஓடியா இருக்கிறார், பிசிக்ஸ்ல நினைக்கிறேன். I think physics டிபார்ட்மெண்ட்ல சில ஹெச்ஓடின்னு நினைக்கிறேன். அவங்க கூட வந்து பழகுறது நான் சில சந்தர்ப்பங்கள் அவங்க கூட பேசியிருக்கிறேன், பண்ணியிருக்கிறேன். எனக்கு பர்சனலா கல்வித்துறை சார்ந்த எந்த சந்தேகங்கள் வந்தாலும் எந்த நேரம் காலமும் பார்க்காம டிஸ்டர்ப் பண்றது அவங்கதான். பாவம் அவங்களும் எந்த வேலையில இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம ஒழுங்கா எனக்கு நிறைய விஷயங்களை கைட் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலர்லி எனக்கு என்னோட அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய பசங்க ஏதாவது என்ன படிக்கணும் எது படிக்கணும்னு கேட்டப்பெல்லாம் வந்து தெளிவான குழப்பமே இல்லாத அட்வைஸ் கொடுப்பாங்க. இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ண சொல்லுங்க, அப்படி பண்ண சொல்லுங்கன்னு. நான் அப்படியே போய் ஒப்பிச்சிருவேன் அவங்க கிட்ட. இவங்க அப்படி சொன்னாங்க, நீங்க அப்படியே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான். அந்த அளவுல எனக்கு நிறைய விஷயங்கள் அவங்க கைட் பண்ணியிருக்காங்க. குறிப்பா பாண்டிச்சேரியில ஒரு தடவை வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஏழை பசங்க ஒரு 30-40 பேரை கூட்டு வந்து அந்த பசங்களுக்கு வந்து பலவிதமான விஷயங்கள் அவங்க பண்ண. அரவிந்த் நீலகண்டன் பேசினாரு, நான் பேசினேன், பாலா யோகா பத்தி பேசினாரு. அதுல அறிவியல்ல வந்து அந்த பசங்களுக்கு, அதாவது அவங்க படிக்கக்கூடிய அறிவியல் இயல்பான வாழ்க்கையில எப்படி பயன்படுதுங்கிறது ஒரு இது மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி நடத்தினாங்க. நாங்கெல்லாம் சும்மா பேசிட்டு வந்தோம். அன்னைக்கு வந்து அந்த ஒர்க் ஷாப்ல ஒரு நடிச்சு காமிச்சது வந்து உத்ரா தான். நான் தான் சொன்னேன், இவங்களை முதல்ல விட்டுருந்தா நான் அடுத்து பேசவே போயிருக்க மாட்டேன். ஏன்னா she created ஒரு நியூ கிளாஸ் ரூம் ஒரு வைபோட கிரியேட் பண்ணாங்க அங்க. இந்த பசங்கெல்லாம் they thoroughly enjoyed it. ஓகேங்களா? அன்னைக்கு வந்து இந்த ஓவியர் கேஷவ் வந்திருந்தாரு, அவரோட ஒர்க் ஷாப் ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஹவவர் உத்ராவோட அந்த அன்னைக்கு எடுத்து அவங்க அந்த மீட்டிங் வந்து அந்த ஒர்க் ஷாப் வந்து எனக்கு மறக்க முடியாத ஒண்ணு. ஏன்னா அது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்த உத்ரா அங்க இல்ல, புது உத்ரா அங்க பார்த்தோம். ஸோ அவங்க வந்து இந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க. அவங்களையும் Swasam சார்பாக வரவேற்கிறேன். உத்ரா, நீங்க பேசலாம்.
வணக்கம். அதை தவிர்த்து இன்னொன்னு விட்டுட்டாரு. நம்ம முக்கியமான தொடர்பு என்னன்னாக்கா, இந்திய அறிவியல் அறிஞர்கள் அப்படின்ற புத்தகத்தை பதிப்பிச்சவங்க எனக்கு Swasam. அது மிக மிக முக்கியமானது.
அது கடைசியில நன்றி உரையில சொல்லும் போது சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, இப்ப சொல்லிட்டீங்க, சொல்லுங்க.
வந்தவர்கள் பத்தி சொல்லும்போது, நான் வந்து ஒரு காஞ்சிபுரத்துல இருந்து வந்தவங்க. சோ இந்த வந்தவர்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவர் முதலே சொல்லிட்டாரு, இந்த அட்டைப்படம். இந்த அட்டைப்படம் ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கும். சொல்லப்போனா அது ஆமருவியை பாக்குற மாதிரியே இருக்கும் அந்த அட்டைப்படத்துல இருக்கவர். வாட் இல்ல எனக்கு அப்படி தோணுச்சான்னு எனக்கு தெரியாது. அது தாண்டி அந்த ஊரு கிராமம் பேர் எல்லாமே, ஏ தூசி மாமண்டூர் பேசுறாரு, இல்ல தூப்புல் பேசுறாரு, வந்தவாசிய பேசுறாரு அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு பஸ்ல போன கனெக்ட், ஏதோ பஸ்ல பாட்டு கேட்டுட்டே டவுன் பஸ் போற மாதிரியே அந்த புக்கை உண்மையா அப்படிதான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிக்கும் போது வேற எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது, அது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு. பட் இந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் ஏற்கனவே எழுதியிருந்தேன். அங்கேருந்தே ஜஸ்ட் நான் தொடர்றேன். எனக்கு இதுல பல சமயங்கள்ல இப்ப கூட கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்கிதான் இருக்கும். ஏன்னாக்கா கொஞ்ச நேரம் முன்னாடி திரும்ப ஒரு வாட்டி எடுத்து ப்ரஷ் அப் பண்ணணுன்றதுக்காக படிச்சேன். ஸ்கூல் காலேஜ் டீச்சரா இருக்கிறதுனால எந்த ஒரு எக்ஸாம்னாலும் திரும்ப ஒரு வாட்டி நாங்க படிச்சுட்டு தான் உள்ள போவோம். உங்களுக்கு கட்டாயம் கண்ணுல தண்ணி வரும். ஆனா அந்த கண்ணுல இருக்க தண்ணிய அந்த சாப்டரோட எண்டுலயே அவர் வந்து அது ஒரு வைராக்கியமா மாத்திடுவார். எப்படியாப்பட்ட ஒரு விஷயமும் ஒரு சங்கடம் இருக்கும். ஒரு ஒரு சாப்டர்லயும் எனக்கு பிடிச்சது, எந்த இடத்துலயும் அழுகை கிடையாது. நம்ம அறியாம கண்ணுல தண்ணி வரும், நம்ம உணர்ச்சி மேலிட்டு தண்ணி வரும். இல்ல நம்ம வீட்டுல கூட இப்படி இருந்தாங்கல்ல, நம்ம அத்தை இல்ல மாமா சித்தி யாரோ ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அதுல இருக்க எல்லா கேரக்டர்ஸோடையும் யாரானாலும் நம்மளால அதை தொடர்பு படுத்திக்க முடியும். அந்த சுதர்சனம் ஆகட்டும், ஜானகியா இருக்கட்டும், இல்ல ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ், சண்டை போடுற கேரக்டர்ஸ், வம்பு பிடிக்கிற கேரக்டர்ஸ், அது நம்ம ஆபீஸ்ல கூட நமக்கு தோணும், இல்ல தெருவுல தோணிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு அவங்க ஏதோ ஒரு இடத்துல ரிலேட் பண்ணிடுவோம். அதை தாண்டி அந்த இடத்துல வந்து அந்த சாப்டர் முடியும் போது நமக்குள்ள ஒரு வைராக்கியமும் ஒரு பார்வையும் ஒரு தெளிவும் இருக்கும். இதுல நிறைய விஷயங்கள் வரும்போது எனக்கு இங்க பிடிச்சது வந்து அந்த ஃபுல் புக்கோட லாங்குவேஜ். ஒரு சினிமாத்தனமா இல்ல ரொம்ப பாமரத்தனமான்னு நான் சொல்லக்கூடாது, பாமரத்தனமா பாமர மக்களுக்கிட்ட போறது. ஆனா சினிமாத்தனமா எல்லாத்தையும் ஹைப் பண்ணி இல்ல ஒரு சின்ன விஷயத்தையே ரொம்ப ரொம்ப பெருசாக்கியோ இல்ல ரொம்ப முக்கியமான விஷயத்த சின்னதாக்கியோ அவர் சொல்லவே இல்லை. ஃபார் what ever reason, ஒருவேளை சயின்ஸ் பர்சனா இருக்கிறதுனால எனக்கும் அது இம்பாக்ட் ஆகுது, அவரும் சயின்டிபிக்கா சொல்றாரான்னு தெரியாது. எல்லா இடத்துலயுமே இந்த புஸ்தகத்துல லைன்ஸை விட பல இடங்கள்ல கேள்வியா இருந்துகிட்டு இருக்கும். எல்லா நாவல்கள்லயும் இவ்வளோ கேள்வி இருக்கான்னு கேட்டா இல்ல. நான் இது வரைக்கும் நான் வந்து ரொம்ப ஒரேஷியஸ் ரீடர்லாம் சொல்ல மாட்டேன், ஆனா ஒரு டீசென்ட் ரீடர். எல்லா இடத்துலயுமே அந்த கேள்வியை வச்சுட்டே இருப்பாரு. ஒரு சிஸ்டமேட்டிக்கா அந்த கேள்வி இருக்கும், இதுக்கு அடுத்து இந்த கேள்வி, இதுக்கு அடுத்து இந்த கேள்வி. நீ யோசிச்சே ஆகணும், புக்கு கீழே வைக்க முடியாது. அந்த கேள்வி உனக்கு இருக்கலாம், உன்னோட சுத்தி இருக்கவங்களுக்கு கேட்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏன் இந்த மாதிரி கேள்விகள் எப்படி எல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்ல போனோம்னாக்கா, அந்த புக்ல இருக்க ஒரு சில கேள்விகளே நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். அந்த இது இது ஏன் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, இந்த அந்த சோசியோ எக்கனாமிக் பீரியடை நம்ம கண் முன்னாடி எடுத்துன்னு வருவாரு. அப்பதான் ஜைன மடங்கள் அந்த இடத்துல இருக்கும். அந்த சமயத்துலதான் மற்ற மதத்துக்காரர்கள் போத் கிறிஸ்டியானிட்டி அண்ட் முஸ்லிம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல கேள்விகள் எந்த இடத்துல எல்லாம் இருக்கும்னு நம்ம பார்க்கும்போது, இங்க வேதம் வாழுறது என்னவோ, நீங்க வாழறீங்களா, நன்னா யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன கேள்விகள்ல இருந்து நிஜமாவே இவங்க வந்து யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, இவங்க பெரியவங்க ஜைன மடத்துல இருக்க வார்த்தைகளாலதான் இங்க வந்து சின்ன சின்ன பஞ்சங்கள் வந்துட்டு இருக்குன்னு. இதெல்லாம் நிஜமா இருக்க முடியுமா? அவங்க எவ்வளவு தூரம் நல்லதெல்லாம் பண்றாங்க, அப்ப கெட்டதெல்லாம் பண்ணிடுவாங்களா, அப்ப நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு சுய பரிசோதனையை வந்து கூட வச்சுக்கிட்டே இருப்பாரு. எதையுமே வந்து இதை பத்தியா அப்படின்னு கெட்டதாவோ இல்ல இதனாலதான் இது வந்துருச்சு அப்படின்னு எல்லாம் எந்த இடத்துலயும் அவரு சொல்லவே மாட்டாரு. நம்ம கையில இந்த இடத்துல விட்டுட்டு இருப்பாரு. எனக்கு இங்க பிடிச்சது வந்து ஒரு டைம் லைன் செட் பண்ணிட்டு இருப்பாரு ஆமருவி. ஃபர்ஸ்ட் ஒரு 2 சாப்டர்ஸ்ல பார்த்தோம்னாக்கா, எப்ப ஆதிசங்கரர் அப்புறம் வந்து ராமானுஜர் வந்த பீரியட், தேசிகர் வந்த பீரியட்னு அந்த கதை போற போக்குல நமக்கு வந்து பாரு ஹிஸ்டரி புக்கை நம்ம வந்து புரட்டுற மாதிரி இருக்கும். இந்த பீரியட்ல அந்த பீரியட் தாண்டிட்டீங்க, அதுக்கப்புறம் தாண்டிட்டீங்க அப்படின்ற மாதிரி செட் பண்ணிட்டு அப்புறம் பின்னாடி ஒரு ஃபியூ சாப்டர்ஸ் ஆதி காலத்தெல்லாம் தொட்டுட்டு ஃபியூ சாப்டர்ஸ் தாண்டின உடனே காந்தி சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், அப்புறம் உப்பு டாக்ஸ், சால்ட் டாக்ஸ், இதெல்லாம் ஸ்லோவா எடுத்துட்டு வந்துருவாரு. இன்னும் ஃபியூ சாப்டர்ஸ் தாண்டி போகும்போது ராஜாஜி, அப்புறம் அந்த ஒரு தேர் எரிஞ்ச ஒரு பீரியட், சொல்ல போனா இந்து அறநிலையத்துறை எப்ப ஸ்டார்ட் ஆனதுன்னு கூட அதுல ஒரு டேட்டா இருக்கும். எல்லா இடத்துலயுமே டேட்டா பாயிண்ட்ஸ், அந்த ஹிஸ்டரி கூட ஒரு ஜாகிரபியோட ஒரு சின்ன லைன், அது கூட தான் அந்த social connect and economic connect, இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வருவார். ஏன் இந்த இடத்துல எக்கனாமிக் கனெக்ட் அப்படின்னு நான் சொல்றேன்னாக்கா, பல இடங்கள்ல தாது வருஷ பஞ்சாங்கத்தை பத்தி பேசிக்கிட்டே வருவாரு. அந்த தாது வருஷ பஞ்சாங்கம் அதுக்கப்புறம் ஆன இம்பாக்ட் எப்படி வந்து நெல் விளைச்சல் ஒரு ஒரு இடத்துலயும் குறையுது, நம்ம ஊரோட கிராமங்கள் தான் இந்தியாவின் இது இதயம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். புக்கில் இன்னும் அதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்படி அது சிஸ்டமேட்டிக்கா காணாம போயிடுச்சு, எப்படி ஏரி குளங்கள் எல்லாம் கதையோட இது வரும். இது வந்து ஏதோ தனியா ப்ரோஸ் மாதிரி எல்லாம் அவர் கொடுக்கல, கதையோட கதையோட சேர்ந்து எந்த இடத்துல எல்லாம் வந்து அந்த ஏரிகள் எல்லாம் காணாம போயிடுச்சு, அதுக்கப்புறம் எந்த இடத்துல இருந்த பஞ்சங்கள் வந்தது, ஏன் பஞ்சங்கள் வந்தது, அப்ப எப்படி மக்கள் இடம் பெயர்ந்தார்கள். இந்த புத்தகம் முழுக்கவே இடம் பெயர்தல் தான் முக்கியமான கருன்னு எனக்கு பட்டது. அவர் எதை நினைச்சு எழுந்தாருன்னு தெரியாது. இடம் பெயர்தல். அப்போ புலம்பெயர்தல் இடம்பெயர்தலுக்கு பல காரணங்கள் உண்டு. அதுல மெயினா சோசியோ எக்கனாமிக். இந்த இடத்துல அவர் மெயினா எடுத்துட்டு இருக்கிறது, அந்த இடத்துல எக்கனாமிக்ஸ்ன்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணல. ஆனா economic situation, why does it happen, இது சோசியல்னால எதனால ஆகுது, அது அங்க இருக்க ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சர் ஆர் அக்ரேரியன் ஸ்ட்ரக்சரை நம்ம அப்புறம் வாட்டர் பாடிஸ். இன்னைக்கு நம்ம எஸ்டிஜி கோல்னு பேசுறோம். காலேஜ் ஃபுல்லா எந்த கிளாஸ்ல எடுத்தானாங்களும் ஏன் நம்ம வாட்டர் பாடிஸை ப்ரிசர்வ் பண்ணோம், ஏன் அக்ரேரியன் எக்கானமியை ப்ரிசர்வ் பண்றோம், அதுக்கு இன்னோவேஷன், ஹேக்கத்தான் இதெல்லாமே வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி எப்படி அது கொஞ்சம் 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 கொஞ்சமா மாறிக்கிட்டே வந்ததுன்றது அந்த கதை களத்துல வரும். ஆஸ் அ உமன் இந்த இடத்துல ஒரு இடத்துல வரும், குழந்தைக்கு பால் கிடைக்காது. இவங்க வந்து புலம் பெயர்வாங்க, பால் கூட கிடைக்காது. பெருமாளுக்கு ஆராதனை பண்றதெல்லாம் அடுத்த விஷயம். பச்சை குழந்தைக்கு பால் கிடைக்காது. சீர்காழிக்கு போய்கிட்டு இருக்காங்க வண்டியில, வண்டியிலனா மாட்டு வண்டியில தான் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நினைச்சு பார்ப்பாங்க, திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்தா அந்த தாயார், அப்போ நம்ம குழந்தைக்கு கொடுக்க மாட்டாளான்னும் போது அதுவும் நடக்கும். அதே சமயத்துல அந்த ஊர்ல செட்டில் ஆயிடுவாங்க. ஒரு சமயத்துல வந்து ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் இருக்கும்போது திருட்டு அதிகமாகுது. அதே சமயத்துல நீதான் திருடன்னு யாரையோ போடுறாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்துல வந்து அவங்க வீட்டுல இருக்க கோவிலோட வெள்ளி மணி காணாம போயிடும். ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். ஆனா அந்த சுதர்சன ஐயங்காருன்றவர் எல்லா இடத்துலயும் ரொம்ப சாதாரண ஒரு அப்பா, ஒரு சாதாரண ஒரு மனுஷன், நியாய தர்மத்துக்கு ரொம்ப அதிகமா பயப்படுறவங்க, ரொம்ப கருணையான ஒரு பர்சன். ஆனா ஒரு கிரைசிஸ்னு வரும்போது எழுந்து இப்படி நின்னு அந்த ஒரு என்ன தன் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்றாருன்றதை விட டேய் அடங்குங்கடான்ற அளவுக்கு அதை எடுத்துட்டு வரும். அந்த சாப்டர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், மனசு வலிக்கும். இவர் மேல ஒரு பாரத்தை போடுறாங்களே, இவர் மேல ஒரு இவரெல்லாம் போய் திருடிட்டாங்கெல்லாம் சொல்றாங்களேன்னு எல்லாம் அந்த சாப்டர் ஒரு 2 பேஜ் 3 பேஜ் எல்லா சாப்டர்ஸுமே குட்டி குட்டியா தான் இருக்கும். ஸோ அதை படிப்போம். படிச்சு முடிக்கும் போது அவர் அந்த இடத்துல நிற்கும் போது சொல்லுவாரு, பல இடங்கள் இதே தான், இந்த பாரு, நம்ம பண்ண பழைய கர்மா, நம்ம பழைய நல்வினை நம்மை காப்பாற்றும்.
இந்த புஸ்தகத்துல ஒரு ஒரு அதனால்தான் இது அழுகாட்சி புக் இல்லைன்னு நான் ஒரு ஒரு இடத்துலயுமே நான் எழுதும் போதும் சொன்னேன். இதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் இருந்தது இந்த புக்கை பத்தி ரிவ்யூ. அப்போ சொல்லுவேன், எந்த இடத்துலயும் நம்ம வந்து அது ஏன் கண்ணுல தண்ணி வருதுன்னா அது கூட அவ்வளவு வந்து ஒரு ஐக்கியம் ஆயிடும். இல்ல நம்ம மனுஷன் நமக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு சுதர்சனம் நம்ம வீட்டுல இருக்காரு, நம்ம ஜானகி இந்த மாதிரி இருக்காங்க, இல்ல ராமாஞ்சுவோ ராகவனோ நம்ம வீட்டுல இருக்காங்க, இல்ல நம்மளே விதவிதமா பல சமயங்கள்ல அது இருக்கும். அதனால மனசு கஷ்டமா இருக்கு, சி இவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்துருச்சேடா அப்படின்னு. ஆனா எண்ட் ஆஃப் that chapter அவன் நிப்பான். அது ஒரு 3-4 சாப்டர் போகும்போதே நமக்கு தெரிஞ்சிடும், டே நம்ம இவர் வந்து நிச்சயமா நிக்கதான் போறாரு, என்ன கஷ்டம் வந்தாலும் இவர் நிப்பாருன்றத நமக்கு ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. நீ நல்லவனா இருங்கிறத விட, ஏ நீ நல்லவனா நீ பண்ணு, உனக்கு தைரியமும் வேணும், நீ நில்லு, கடவுள் வந்து கடைசி நிமிஷம் வந்து துணை இருப்பார். அந்த கடவுள் கடைசி நிமிஷம் துணை இருப்பாருன்றத ஒரு வேர்ட்ஸோடையோ இல்ல ஒரு வெறும சும்மா ஒரு வாயால பேசுற விஷயங்கள் அந்த இடத்துல கொடுத்துருக்கவே மாட்டாரு. ரொம்பவுமே அனலிட்டிக்கலா நான் நிஜமாவே இதை சொல்றேன், நிறைய இடத்துல நான் அனாலிசிஸ் பண்ணி பண்ணி தான் படிச்சேன் இதை. இவரு கரெக்ட் எப்படி சொல்லியிருக்காரு, ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னு அவர் அந்த இடத்துல அவருக்கு வந்து ஒரு நியாயப்படுத்தினார்னு சொல்ல மாட்டேன், அது நியாயமா தான் இருக்கு. அண்ட் இந்த இடத்துல இருக்க விமன் கேரக்டர்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப அதுக்கு முன்னாடி இந்த இதுல எனக்கு பிடிச்சது வந்து செங்கல்பட்டு, வில்லிவலம், நாவல்பாக்கம், என்னோட பாட்டி சைடோட ஊர் நாவல்பாக்கம், சிறுதாமூர், மதுராந்தகம், இந்த ஏரியாலே தான் நான் வளர்ந்தது, காஞ்சிபுரம், இதெல்லாமே இந்த புக்ல இருக்கும். அதே மாதிரி இன்னொன்னு இந்த புக்ல எனக்கு பிடிச்சது என்னன்னா, ஏதோ ஒரு சவுத் சைட்ல இல்ல நம்மளோட பல்லவர் அண்ட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போன மாதிரி 108 திவ்ய தேசங்கள்ல நிறைய திவ்ய தேசங்களை பார்த்த ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு வந்துடும். ஏய் இந்த கோயிலாம் நம்மளுக்கு தெரியும்ல, மனசுக்குள்ள எல்லாம் அந்த பெருமாள் எல்லாம் வந்து வந்து போவார். அந்த பெருமாள் அட்லீஸ்ட் நம்ம கூகுள் அது பண்ணி பார்ப்போம், இந்த திருப்புல்லானில அந்த பெருமாள் எப்படி இருப்பாரு, ஓ தேரெழுந்தூர்ல இந்த பெருமாள் எப்படி இருப்பாரு, அப்படி டக்கு டக்குன்னு இல்ல ஒரு சேத்ராடனம் போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங் நிச்சயமாவே இருக்கும். நீங்க அதை படிச்சீங்கன்னா அது you will, I think you may agree with me. So இன்னொன்று வந்து பாஷை, இந்த வட தமிழக ஐயங்கார்ன்றது ஒரு களம் தான். அந்த அதை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். பல கம்யூனிட்டிஸ் ஆர் பல குரூப்ஸ்லயும் இது இதே மாதிரியான சங்கடங்கள் இருந்திருக்கலாம். எனக்கு இதுல பிடிச்சது வந்து இன்னொன்னு வந்து அந்த பாஷை, பயங்கரமான பரிபாஷையெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்த பாஷைக்கு ஒரு 5-6 சாப்டர்ஸ் சென்றவர்கள் அப்படின்னு ஒரு முன்னாடி இருக்கும் பழைய ஜெனரேஷன். அந்த பாஷையில இருந்து இன்னும் கொஞ்சம் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பாஷை வந்து இவால்வ் ஆயிருக்கும். ஜனங்க மட்டும் மூவ் ஆல, அவங்களோட என்ன சொல்றது, அவங்களோட எக்கனாமிக் சுச்சுவேஷன் பெட்டர் ஆகிறத தான் எல்லா இடத்துலயுமே காமிச்சிருப்பாரு, கஷ்டங்கள் இருந்தாலும். அதை தாண்டி அவங்களோட மொழியும் ஓவர் the years நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு 100 வருட கதை, 100 வருடத்திய அந்த பீரியடு, அந்த அதனோட பாஷையும் மாறிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்துல ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல நிறைய அழகான புது வார்த்தையெல்லாமும் நம்ம யார் வேணாலும் கத்துக்கலாம். இங்க அதே மாதிரி எனக்கு இன்னும் பிடிச்சது வந்து எந்த இடத்துலயுமே அந்த சுதர்சனம் கேரக்டர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிக்கிற ஒரு கேரக்டர், திமிர் பிடிச்ச நிக்கிற கேரக்டர் இல்ல, நிக்கிற ஒரு கேரக்டர். எந்த இடத்துலயும் நான் விழுந்துடவே மாட்டேன்டா அப்படின்னு ஒரு அழகா நைசியமா ஒரு அன்போட என்ன சொல்றது, ஒரு நெகிழ்ச்சியோட வாழற ஃபுல்லாவே ஒரு நெகிழ்வு உங்ககிட்ட இருந்துட்டே இருக்கும் அவரை பார்க்கும்போது. அதே சமயத்துல தன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட விட்டே கொடுக்காத ஒரு பர்சன். எத்தனை சாப்பாட்டுக்கோ பாலுக்கோ கஷ்டம் இருந்தாலும் எந்த இடத்துலயும் தன்னையும் விட்டு கொடுக்கல, தன் குடும்பத்தையும் விட்டு கொடுக்கல, எல்லாத்தோட தன்னோட ஒய்ஃபையோ அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபையோ ஒய்ஃப் ஹஸ்பண்டையோ ஒரே ஒரு இடத்துல கூட விட்டே கொடுக்காத ஃபுல் ஸ்டோரியிலுமே யாருமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. பல இடங்கள்ல சங்கடங்கள் அவங்களுக்கு வந்திருக்கலாம். ஜானகி வந்து ஒய்ஃப் எதிர்த்து பேச மாட்டாங்க, ஆனா எதிர்த்து கேட்பாங்க, அழகா கேட்பாங்க. எப்படி கேட்கணுமோ கேட்பாங்க, அவருக்கு புரியுற மாதிரி கேட்பாங்க. எந்த இடத்துலயும் சண்டை போட்டு ஆய் ஊய் அதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் உமன் அவங்க மட்டும் இல்ல, பின்ன அவங்க வந்து ஒரு காலத்துல வந்து திடீர்னு சுதர்சனம் வந்து இறந்துருவாரு. அப்போ அப்ப அழகா எழுதிருப்பாங்க, நார்மடி கட்டிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு அந்த சமயத்துல அவங்க தள்ளப்படுவாங்க. தள்ளப்படுவாங்கன்னு சொல்றதை விட அவங்க எடுத்துட்டாங்க. ஏன்னாக்கா வீட்டுல அதுக்கு அந்த 10 நாள் காரியங்கள் இல்ல மாசம் மாசம் பண்ண வேண்டிய காரியங்கள் பண்றதுக்கு மக்கள் இல்ல, வர்றவங்க கண்டிஷன் போடுறாங்க. அதான் அன்னைக்கு இருந்த social situation. So she takes it. And பசங்க அதுக்கு ரொம்ப சத்தம் போடுவாங்க, ராமானுஜம் ஆகட்டும் இல்லாட்டி ராகவன் ஆகட்டும். ஆனா அதுதான் அந்த சுச்சுவேஷன், அந்த அம்மாவுதுன்றத நமக்கு புரிய வைப்பாங்க. எவ்வளவு வலி இருந்திருக்கும் ஒரு ஒரு உமன் கிட்டையும். அதே சமயத்துல அவங்க அதை அக்செப்டும் பண்ணிட்டாங்க. அந்த வலியோடையே வாழ்க்கைய கடந்து போவாங்க. அண்ட் பெருமாளே உன் மேல பாரத்தை போட்டுட்டு வேலையை பண்ணு, பெருமாள் மேல பாரத்தை போட்டுட்டு உன் வேலையை பண்ணு அப்படின்னு தான் அந்த அம்மா வந்து அதுக்கப்புறம் தன் பசங்க கையில எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த லைனும் எனக்கு பிடிச்சது இப்ப இருக்கிற ஸ்திதியில. ஆனா அது வந்து வாழ்க்கை ஒரு வட்டம், மேல போகும் கீழே வரும், மேல போகும் கீழே வரும்டான்னு சொல்லுவாங்க. அந்த லைனோட கண்டினியூ பண்ணிருப்பாரு அவரு. ஆனா அதுக்காக இது இப்படியே தான் இருக்க போறதுன்னு நினைச்சுட்டு உட்கார்ந்து இருந்தோம்னா இன்னும் கீழே தான் போகணும். இப்ப இதுக்கு மேல கீழே போறதுக்கு வழி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது நான் ஆல்மோஸ்ட் டெய்லி நான் சொல்லிக்கக்கூடிய, மத்தவங்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா நான் நினைக்கிறேன். நீ உட்கார்ந்துட்டே இருந்தனாக்கா இதுக்கு மேல கீழே போயிடுவ, இதுக்கு மேல கீழே போறதுக்கு இடமே கிடையாது. அப்ப மேல போகணும்னா உழ, அதை சொல்லல, சொல்லாம அவர் அழகா சொல்றாரு. நம்மால முடியிற அளவை விட ஒரு படி மேல ஏற பார்க்கணும். சீரியஸ்லி ஒரு படி மேல ஏற பார்க்கணும். அப்பதான் இருக்கிற இடத்துலயாவது நிக்க முடியும். அம்மா அந்த ஜானகியோட கேரக்டர் பத்தினது, அம்மா ரொம்பவே முன்னாடி யோசிக்கிறா, இவ மட்டும் 4 எழுத்து வாசிச்சிருந்தா இது என்ன ஒரு அழகு. நம்ம பலரும் நம்ம அம்மாவை பத்தி இப்படிதான் யோசிச்சிருப்போம். நம்ம பாட்டியை பத்தி பேசும்போது மோஸ்ட் ஆஃப் அஸ் இப்படிதான் யோசிப்போம். சரி, நம்ம பாட்டி மட்டும் வேலைக்கு போயிருந்தாங்கன்னா, நம்ம அம்மா மட்டும் வேலைக்கு போயிருந்தாங்கன்னா அது வேலைக்கு போறதுனால நடந்துராது. அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் பீப்புள். அதே சமயத்துல ரொம்ப யோசிச்சு எல்லாத்தையும் பண்றவங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். It's not about work or job or education, it's about how much they think and then they act. They are such strong women. காலம்தான் மாறுது, சாரம் ஒண்ணுதான். ஒவ்வொரு பொண்ணும் வாழ்க்கை பாதையை கடந்து செல்லும் வழியில் உள்ள பல ஆபத்துகளில் ஒன்று கணவன் திடீரென மரணிப்பது. அதிலும் கட்டுப்பட்டியான பிராமண பெண்கள் அல்லல் படுவது இம்மாதிரியான நிகழ்வுகளில் வீழ்ந்த பிறகுதான். கல்யாணம் என்கிற பந்தத்தில் இருந்து ஒரே வெட்டாக வெட்டி அந்நியப்படுத்தி விடுகிறது இப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே எழுதியிருப்பாரு. இந்த நிலை பிராமண பெண்களுக்கு மட்டும்தானா? பிற மற்ற ஜாதிகளில் எப்படி உள்ளது? அந்த பெண்களின் நிலை என்ன? அவர்கள் நிலைமையை எப்படி சமாளிக்கிறார்? சோசியாலஜிலையோ இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துல இந்த ரிசர்ச்லாம் எங்கேயா இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. But something we have to think. இந்த நிலை ஓரளவு மாறியுள்ளது என்றாலும் பழைய வழிகளை பிடித்து கொண்டு தொங்கும் மக்களும் இருக்கிறார்கள். ஜனத்தொகை பெரிதாக இருக்கும் நம் நாட்டில் எல்லாருக்கும் விடிவு நாள் என்னாளோ? லக்ஷ்மி மாமி கிட்ட போய் இதே சமயத்துல அவங்க வேற ஊர்ல செட்டில் ஆயிடுவாங்க. அந்த ஏன் சொன்ன இல்லையா, இவர் இறந்துருவார் அவங்க கணவர். அதுக்கப்புறமா இந்த ஊரை விட்டு திரும்ப வேற ஊர் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவங்க பிள்ளைகளோட அந்த அம்மாவும் போயிடுறாங்க. அங்க போன இடத்துல நீலகண்ட பிரம்மச்சாரி என்ற ஒருத்தன் அடிக்கடி வருவான், வாசல்லையே நிப்பான். அவனை பார்த்த உடனே இவர் கிளம்பிடுவார். எங்க போறார், என்ன பண்றார், எப்ப வருவார் ஒன்னும் தெரியாம நாங்கெல்லாம் இருப்போம். பாரதியார் கூட இல்லாட்டி சுதந்திர போராட்டத்துல இருந்த நீலகண்ட பிரம்மச்சாரிய இந்த கதையில அந்த இடத்துல கனெக்ட் பண்ணிப்பார். அது சொன்னேன், ஹிஸ்டரி, ஜியாகிரபி, அந்த டைம், அது கூட சோசியல் எக்கனாமிக் இது, அண்ட் பெண்கள் எப்படி படிப்படியா அந்த இடத்துல முன்னேறினாங்க, இல்ல எப்படி அவங்களோட வாழ்க்கையில மாற்றம் வந்ததுன்றதும் அந்த இடத்துல நமக்கு பெண்கள் மட்டும் இல்ல, அந்த சொசைட்டி எப்படி மாறிண்டே இருந்தது அப்படின்றத நமக்கு சொல்ல முடியும். இன்னொரு ஒரு லேடி வந்து விடோ ஆயிடுவாங்க. லக்ஷ்மி மாமா கிட்ட போய் இதை சொல்லாதையும், அவ மனசுல அவ ஆத்துக்காரர் வாழ்ந்து கொண்டே இருக்கட்டும், அவ இருக்கிறதாகவே மாமி நினைச்சுட்டு இருக்கட்டும், நீ அவளோட கற்பனையை கெடுக்காதே. என்ன ஒரு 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 பியூட்டி அந்த இடத்துல அப்படின்னும் போது That is, எனக்கு கஷ்டம் வந்துடுச்சு, சினிமாக்காரனா இதை எப்படி காமிப்பானா, தனக்கு கஷ்டம் வந்தது எல்லா உமனும் பிறர் மேல ஏத்துவாங்கன்னு. அது நிஜம் கிடையாது. அந்த அளவு ஸ்ட்ராங்கான பர்சன். இங்க வந்து சுதர்சனம் ஐயங்கார் ஸ்ட்ராங்கா, ஜானகி ஸ்ட்ராங்கானா அதுனோ ஜானகி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதுதான் நான் சொல்ல முடியும். நான் பாத்துக்கிறேன், நீங்க வசனப்படாதீங்க. நான் கொஞ்ச நாள் இங்க இருந்து கஸ்தூரி நம்மாத்துக்கு அவளோட மருமக வரா, அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறோம். அந்த வெளியூருக்கு போறாங்க. அங்க ஒரு ஒன்று கொடுத்த நல்ல இடத்துல இருந்து பசங்கெல்லாம் ஓரளவு மேல வந்துடுறாங்க. தனக்கு மருமக வரா. அந்த இடத்துல இன்னும் ஒரு few more minutes I'll be winding up. நான் கொஞ்ச நாள் இங்க இருந்து கஸ்தூரிங்கிறது அவங்க வீட்டு மருமக இருந்து நம்ம ஆத்து பழக்கம் எல்லாம் சொல்லி கொடுத்து எங்காத்து பொண்ணை ஆக்கிக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க சுவாமி. என்ன ஒரு வாத்சல்யம்னா அந்த இடத்துல வந்து you feel different. So இந்த மாதிரி ஒரு ஜானகி மாமி இருந்தா கூட உலகத்துல I think அதுவே கூட நம்மளுக்கு போதும். ஸோ கஷ்டப்படுறவெல்லாம் பிறரை கஷ்டப்படுத்துவான்றதெல்லாமும் கிடையாது. என்ன அழகா அவ வந்து ஒரு மத்தவங்களை நர்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு இது ஃபுல்லாவே இந்த இடத்துல இந்த nurturing and then staying for your value system without hurting others, at the same time giving self respect. என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் எனக்கு முக்கியம் தான் எல்லா இடத்துலையும் நிற்கிறார் அவர். சுதர்சனமாகட்டும், அப்புறம் பின்னாடி அவங்க பசங்களும். ஸோ இதெல்லாம் தாண்டி வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்ப ஒன்ஸ் அகேன் கன்ஃபியூஷன், நம்ம அந்த ஊர்ல இருந்து இங்க வந்தோமே, இந்த ஊர்ல இருந்து இங்க வரமே, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு நம்ம போலாமா, திரும்ப வந்துடலாமான்ற ஒரு பெரிய நம்ம ஜென்ரேஷன். இந்த ஃபைனல் போர்ஷன்ல நான் வெளிநாட்டுல இருக்கணுமா, வெளிநாட்டுல செட்டில் ஆகுறது ரைட்டா தப்பா, ஒன்ஸ் அகேன் எத்திக்கல் கொஸ்டின்ஸ். அந்த கொஸ்டினுக்கு அப்ப அழகா அந்த பேரப்பிள்ளை யோசிச்சு பார்ப்பான். நம்ம தாத்தாவா இருந்தா என்ன சொல்வார், இல்லடா நம்ம அங்கேருந்து இங்க வந்தோம், இங்கேருந்து இங்க போறோம், நம்ம சம்பிரதாயங்களை நம்ம விட வேண்டாம். அதே சமயத்துல நம்ம யாருன்னா நம்ம ஒரு வந்தவர்கள், போயிட்டே இருக்கணும், நதி மாதிரி ஓடிண்டே இருக்கலாம். இல்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போறது தப்பு இல்லை. அட் the same time உன் வேல்யூ சிஸ்டமும் மாறிட்டே இருக்கும், எவல்யூஷன் ஆயிண்டே தான் இருக்கும். நீ அதுக்கு ஏத்த மாதிரி வேல்யூஸ் நீ கடைபிடி அப்படின்னா அங்கேயும் சொல்ல போனா நீதி போதனை எங்கேயுமே இருக்காது. எந்த இடத்துலயும் ஒரு நீதி போதனை கிடையாது. அவர் அப்படி பண்ணாரு, உனக்கு இது லாஜிக்கலா ரேஷனலா பட்டுதுன்னா நீ செய், செய்யலைனாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றதுனாக்கா இந்த நாவல் முழுக்கவே எனக்கு பிடிச்சத அந்த விஷயம்தான். எங்கேயுமே போதனை கிடையாது, but it talks to you, the people talk to you. And I am very happy I was able to talk to those people. Anyone who takes this வந்தவர்கள் புத்தகத்தை கையில யார் எடுத்தாலுமே நிச்சயமா அங்க இருக்க ஜனங்களோட நாம ஆட்டோமேட்டிக்கா பேச ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் அதுல இன்னொரு எனக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் பூசாரி கேரக்டர் எல்லாமும் இருக்கு.
பூசாரி நம்மளோட பேசுவாரு. அந்த ஒரு ஒருத்தர் கூடயும் நீங்க பேசும்போது உங்களுக்குள்ள இருக்க ஏதோ ஒருத்தர் கூட பேசுற மாதிரி ஒரு ஒரு அப்படிதான் ஒரு மிக அழகான ஒரு நாவல். நிச்சயமா I will recommend this. இங்க இருக்கவங்க நிறைய பேர் அதை படிச்சிருப்பீங்க, அதனால தான் இங்க வந்திருக்கீங்க. I'm happy that I was able to talk about it today. இதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த Swasam பதிப்பகத்துக்கும் ஆமருவிக்கும் என்னுடைய நன்றிகள்.
உத்ரா, ரொம்ப நன்றி. பிரமாதமா பேசுனீங்க. நாவல் பத்தி ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமா அனுபவபூர்வமா நல்லா பேசுனீங்க. ரொம்ப நன்றி. இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம அந்த புத்தகத்தோட ஆத்தர் ஆமருவி தேவநாதன் பேசிடலாம். தேவநாதன், நீங்க சொல்லுங்க, இந்த நாவல் எப்படி ஒரு இது ஒரு சின்ன கேள்விகள் மாதிரி உங்கள்கிட்ட கேட்கலாமா? ஒரு சின்ன ஒரு வைண்ட் அப் மாதிரி ஒரு இந்த நாவல் ஏதோ ஒரு வகையில ஒரு ஜாதிய நாவலா, ஜாதிய நாவல்னு சொல்லலாமா இந்த நாவல்?
கேளுங்க கேளுங்க. இது கிடையாது. இது இந்த மாதிரியான கதை உங்களுக்கு எல்லா கம்யூனிட்டிலையுமே இருக்கும். எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் உட்கார்ந்து எழுத ஆரம்பிச்சாங்கன்னா இது வந்து வர ஆரம்பிச்சிடும். அவங்கவுங்களையும் இந்த மாதிரி ஏதோ ஏதோ ஒரு வகையான போராட்டம் எல்லா கம்யூனிட்டிலுமே இருந்துட்டு தான் இருக்கும். இது எப்படி ஆரம்பிச்சது? இது உங்களுக்கு 2016 எழுத்தாளர் ஜெயமோகன் வந்து சிங்கப்பூர்ல காவிய முகாம் வச்சார். அப்ப ஏதோ டாபிக் படிச்சுட்டே இருக்கும்போது இந்தியாவில் சமூக வரலாறு இல்லை அப்படின்ற ஏதோ ஒரு டாபிக் வந்து அப்ப அவர் அப்ப பல விஷயங்களை பேசிட்டு இருந்தபோது அப்ப அவர் சொன்னார், ஒரு ஒரு கம்யூனிட்டியும் அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அவங்களுடைய ஊர்களுக்கு போய் அங்க இருக்கிறவங்களை பார்த்து அந்த கதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அதை எழுதினாலே போதும், ஒரு 100 இயர்ஸ்க்கு அப்புறம் இதுதான் இந்த சமூகத்தினுடைய வரலாறுங்கிறது எட்ச் ஆயிடும், எச்ட் இன் ஸ்டோன் ஆயிடும், அதை நீங்க பண்ணாலே போறோம்னு அவர் இன் ஜென்ரலா நாங்க பேசிட்டு இருந்தபோது அன்னைக்கு அது அவர் போட்டது. ஸோ இப்போ இந்த ஒரு கம்யூனிட்டியில் இருக்கிறதுனால நான் இதை வந்து எழுதினேன் ஒழிய இந்த மாதிரி ஒத்து ஒருத்தரும் எழுத ஆரம்பிக்கலாம். அது பண்ணினாக்கவே போறோம். நமக்கு இந்தியா வந்து ஹிஸ்டரி இல்லாத ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்க சொன்ன மாதிரி அது இல்லாத போகும். அவன் அவன் எழுத ஆரம்பிச்சுட்டான்னாக்க எல்லாருடைய ஹிஸ்டரியுமே வந்து ரெக்கார்ட் ஆகும். இது எந்த ஜாதியும் குறிப்பிட்டதில்லை. இந்த கதையோட்டம் ஒரு ஐயங்கார் கம்யூனிட்டியினுடைய மைக்ரேஷன், அவங்க எங்க போனாங்க வந்தாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஜாதிக்கு சம்பந்தப்பட்ட அதோடைய ஆட்ரிபியூட்ஸ்லாம் இருக்கலாமே ஒழிய, ஆனா இது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை போராட்டம் இந்த சமூகத்துக்கு தான் இருந்தது அப்படிங்கிறது இல்லை. ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் எழுதணும், அவ்வளவுதான்.
இந்த நாவல்ல 3 பிரிவா பிரிச்சிருக்கீங்க.
சென்றவர்கள், இருந்தவர்கள், பறந்தவர்கள். பறந்தவர்கள்னு சொல்றது என்ன? இங்க இருக்காத பறந்துருன்னு சொல்ல வரீங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
பறந்தவர்கள்ங்கிறவங்க வந்து வேற ஆப்ஷன் இல்லாம அவர்களுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் வாய்ப்புகள் இல்லைங்கிறதுனால இந்த பாரத தேசத்தை விட்டு வெளியில போனவங்க, அவங்கள பத்தினது. ஆனா அவங்க மனசுலயும் அந்த ஒரு ஆணிவேர் உட்கார்ந்துருக்கு. நமக்கு வந்து நம்மளுடைய அடிவேரை விட்டுட்டு நாம வந்து வெளியில போய் இருக்குமே இருக்குமே இருக்குமே. இப்ப எந்த என்ஆர்ஐ நீங்க கூப்பிட்டு கேட்டாலும் அவனுடைய மனசுல இந்த ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். அவன் வந்து எந்த ஊர் அப்படின்னு கேட்டாலும் அவன் வேற ஒரு கண்ட்ரியில போய் இருந்துட்டாலுமே அவன் எந்த ஊரோ அதைத்தான் அவன் சொல்லுவான். அவன் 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 ஏதாவது கும்பகோணத்து பக்கத்துல ஏதோ ஒரு சின்ன ஊரா இருக்கும், அதைத்தான் அவன் சொல்லுவான். அதனால பறந்தவர்கள்ங்கிறது அதுதான், இந்த கண்ட்ரி விட்டு வெளில போனோம்.
அது அவங்க இப்ப யதார்த்தமா என்ன நடக்குதோ அது பதிவு செஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கலாம் இல்லையா?
ஏதாவது ஒரு 120 இயர்ஸா என்ன நடந்தது, இப்ப எல்லாரும் எங்க போயிருக்காங்க, பட் ஆனா அவங்களுடைய எண்ணத்துல என்ன ஓடுறது அப்படிங்கிறது தான்.
மிக்க நன்றி. கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. உத்தர துரைராஜனுக்கும் ஒரு Swasam பதிப்பகம் சார்பாகவும் தனிப்பட்ட சார்பிலும் மிக்க நன்றி. அவரோட அறிவியல் அறிஞர்கள், இந்திய அறிவியல் அறிஞர்கள் கூட முக்கியமான புத்தகம், அதை பத்தி கூட நம்ம ஒரு ஜூம் மீட்டை பேசணும். அடுத்த ஒரு ஜூம் கூட்டத்துல விரைவிலேயே சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.